அனைவருக்கும் வணக்கம். பெண்ணை தெய்வமாக வழிபடுற இதே சமூகத்தில் தான், இதே நாட்டில் தான் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் கொடுமைகளும் சொல்லலா துயர்களும் அதிகமாயிட்டே இருக்குது. ncrb அப்படின்னு சொல்லப்படுற நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோவில் நீங்கள் விமனுக்கு அகென்ஸ்டாக இருக்கிற க்ரைமோட டேட்டாவை அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலை சுற்றுற அளவுக்கு க்ரைம்ஸ் எவ்ரி செகண்ட் நடந்துட்டு இருக்கிறது உங்களுக்கே புரிய வரும். மாதராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும் அப்படின்னு சில அறிஞர்கள் மேடை பேச்சுகளில் பேசினதை குழந்தையா இருக்கும் போது நிறையவே கேட்டிருக்கேன். ஆனால் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் புரியுது, பெண்ணாக பிறக்கிறவங்க வாழ்கிறதே தவம் இந்த பூமியில் அப்படின்றது வளர வளர தான் எனக்கு புரிஞ்சுது. உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுது அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையவோ உங்களுடைய அம்மாவையோ உங்களுடைய தங்கையையோ வேற ஒரு ஆண் தவறான நோக்கத்தோட பார்வையை வீசுனா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆத்திரம் வருமோ அதே அளவுக்கு ஆத்திரமும் கோபமும் தான் உங்களோட வக்கர பார்வையில அவங்க வீட்டில் உள்ள அண்ணனுக்கோ தம்பிக்கோ அப்பாவுக்கோ கணவருக்கோ வரும். பெண்ணை தெய்வமா வழிபடுறது மட்டுமே எந்த சமூகத்துக்கும் போதாது. பெண்களுக்கு உரிய மரியாதையை அளிக்க தவறுனா அந்த சமூகம் அழிந்தே தீரும். காளியாவும் துர்க்கையாவும் கொற்றவையாவும் சங்க இலக்கியத்துல இருந்து இன்றைக்கு வர பெண்களை தெய்வமா பார்க்குற இதே சமூகத்துல இருந்து தான் துரோகிகளும் வளர்ந்துட்டே வராங்க. ஒருத்தனோட வக்கர புத்திக்கு தீனி போடுறதுக்காக அவன் வீசுற காம பார்வையை கூட இந்த சமூகம் அவன் சரியாக வளர்க்கப்படவில்லை அப்படின்ற அந்த கோணத்துல இருந்து பார்க்கும்போது கூட அவன் அம்மா அவனை சரியாக வழிநடத்தவில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்க ஒரு அம்மாவா, ஒரு அக்காவா, ஒரு மனைவியா உங்க வீட்டு ஆண்களுக்கு பிற பெண்களை எப்படி பார்க்கணும் அப்படின்ற பார்வையை சொல்லி கொடுங்க. ஆனா பெண்கள் மீது மட்டுமே இந்த பாரத்தை சுமத்துறது வந்து ஒரு நன்கு வளர்ந்த வளர்ந்து கொண்டே இருக்கின்ற ஒரு சமூகத்துக்கு நன்மை அன்று. தவறு செய்வது மனித இயல்பு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா விஷயத்தையும் கடந்து போயிட முடியாது. அதே தவறுக்கு தான் நீதிமன்றங்கள் தண்டனையும் வழங்கியிருக்கு. என்ன என்ன தவறுக்கு என்னென்ன தண்டனைன்னு ஐபிசியில் செக்ஷன் வாரியாகவும் போட்டிருக்கு. தண்டனை கூடிட்டே தான் போகுது, ஆனால் தவறுகள் குறையவே இல்லை. காரணம், தண்டிக்கிறவனோட கண்ணில் மண்ணை தூவிக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை தான்.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அப்படின்னு தான் வள்ளுவரே சொல்லியிருக்காரு. உங்க மனசாட்சிப்படி நீங்க தவறு செய்யாம இருக்கணும். நீங்க செய்யற தவற முதல்ல தப்புன்னு நீங்க உணரணும். அதை நீங்க திருத்திக்க முயற்சியும் செய்யணும். இது ரெண்டும் செய்யாம பெண்களை பார்க்குற பார்வையையும் மாத்திக்காம, அந்த பார்வைக்கு காரணம் வேறொரு பெண் வளர்க்கப்பட்ட விதம், அவ வளர்த்த விதம் தான் அப்படின்னு சொல்லி அந்த பழியையும் பெண் சமூகத்தின் மேலே போடுறது ஊர்ஜிதமா இல்லை. கற்பு பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்கும் தான். சங்க காலத்துல மட்டும் இல்லைங்க, நவீன காலத்துல கூட ஒரு பெண் வெகுண்டு எழுந்தானா அதோட விளைவு என்ன அப்படின்றத பூலான் தேவி மூலமா இந்த உலகமே அறிஞ்சதுதான். செக்ஷன் நைன்டி சிக்ஸ் ஆஃப் ஐபிசியை தான் நான் இப்போ நினைவு கூற விரும்புகிறேன். இப்போ நான் அதை உங்ககிட்ட பகிர்றேன். This section defines the general right to private defense, stating that everyone has the right to defend themselves or other against any act that causes a reasonable fear of death or serious bodily harm or any act that attempts to commit theft, robbery, mischief or criminal trespass. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு விளையாட்டா சில இளைஞர்கள் பேசி கொண்டிருக்கிறத நான் கேட்டிருக்கேன். ஆக்க தெரிஞ்ச பொண்ணுக்கு அழிக்கவும் தெரியும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை விட நான் உயர்வா மதிக்கிறது மனிதம் அப்படின்ற ஒரு பண்பை தான். மனிதர்களா இருக்கிற நீங்க மனிதர்களாவே இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.